இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினோராம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் வழியை விட்டு பாதை நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தரை உங்கள் முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்றும் சொல்லுகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள், கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வரப்பட்ட இஸ்ரவேலர்கள் பாதையை விட்டு விலகினார்கள் என்பதாக நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். எதன் மூலமாக அப்படி செய்தார்கள் என்றால், நாம் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்ற பொழுது பாவத்தோடே பாவத்தை கூட்டினார்கள், ஆண்டவரை அன்றி ஆலோசனை பண்ணினார்கள், கர்த்தருடைய ஆவியை அல்லாமல் செயல்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கினார்கள் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இன்னும் நாம் வாசிக்கின்ற பொழுது, இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, யதார்த்தமாய் எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை சொல்லுங்கள் என்று இவர்கள் தங்களுடைய சுய விருப்பத்தை செய்யும்படியாய் வழியை விட்டு, கர்த்தர் விதித்த பாதையை விட்டு விலகினார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற அநேகர் வழியை விட்டு, பாதையை விட்டு விலகி நிற்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் பாவத்தோடே பாவத்தை கூட்டுகிறவர்கள், கர்த்தருடைய ஆவியானவர் இல்லாமல் ஆலோசனை பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய ஆவியானவரை பரியாசம் பண்ணுகிறவர்கள், அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் பார்வோனின் பலத்திலே அல்லது மாம்சிக பலத்திலே நிற்கிறவர்கள் என்று நாம் ஆராதிக்கின்ற பரிசுத்த சபையிலே நாம் இவ்வண்ணமான நிகழ்வை நாம் பார்க்க முடியும்.
இவர்கள் கலகம் பண்ணுகிறவர்களும் பொய் பேசுகிறவர்களும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாதவர்களும் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எதை செய்தார்களோ அதே இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் செயல்படுகிற விதத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு விஷயம், நான் அன்பை குறித்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் பிரசங்கித்துக் கொண்டு வந்தேன். திடீரென்று ஒரு சகோதரி வந்தார்கள். ஐயா, தயவு செய்து அன்பை குறித்து நீங்கள் பேச வேண்டாம், ஏனென்றால் அருகில் என்னுடைய சகோதரி இருக்கிறாள், நான் அவளோடு கூட பேச மாட்டேன், அன்பை குறித்து பேச வேண்டாம் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி நான் இருதயத்தை குறித்து அவர்களுக்கு அந்த கர்த்தருடைய சபையிலே செய்தி கொடுக்க ஆரம்பித்தேன். அவர்கள் மறுபடியும் வந்தார்கள். ஐயா, இருதயத்தை குறித்து நீங்கள் பேச வேண்டாம், வேறு எதையாயிலும் குறித்து பேசுங்கள் என்று என்னோடு கூட அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஒருவேளை நாம் இங்கே வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யதார்த்தமா எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரையுங்கள் என்று சொல்லுகிற சனம் இன்றைக்கும் கர்த்தருடைய சபையில இருப்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன், நீங்களும் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். ஒரு விசை மூப்பர்கள் யார் என்ற ஒரு வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்தோம். திடீரென்று ஒரு மூன்று பேர் வந்தார்கள். ஐயா, நீங்கள் எங்களை கடுமையாய் வார்த்தையினாலே வசனத்தை கொண்டு பேசுகிறீர்கள் என்று சொன்னார்கள். ஒருவேளை மூப்பர்களுடைய தகுதி என்ன, அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தையை கேட்க அவர்களுக்கு மனதில்லை. எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் காலத்திலே கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி காணப்பட்டார்களோ அப்படியே இன்றைக்கும் வழியை விட்டு பாதை நின்று விலகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை விரும்பி நடக்கிற ஜனங்களை நாம் வாழுகின்ற சமகாலத்திலே நன்றாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் அப்படி இராதபடிக்கு பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் பாவத்தோடு பாவத்தை கூட்டாதிருங்கள், எகிப்தின் நிழலிலே ஒதுங்காதிருங்கள், அது மாத்திரமல்ல பார்வோனின் பலத்தில் நில்லாதிருங்கள். அப்படி இருந்தால் நீங்கள் கர்த்தரை விட்டு விலகி போய் விடுவீர்கள் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நான் பொறுமையோடு கூட ஓடுகிற ஒரு நபராக காணப்படுகிறேன் நான், அல்லது வழியை விட்டு பாதை நின்று விலகி தாறுமாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அழைத்த அழைப்பிலே உறுதியாயிருங்கள், பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் அப்படி விலகாதிருப்பீர்கள் என்றால் அந்த நித்திய நித்தியமான வாழ்க்கைக்காக இந்த பூலோக வாழ்க்கையிலே ஆண்டவருக்குள்ளாக உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வீர்கள். அந்த இரண்டாம் வருகையிலே அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் நாம் காணப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.